போராட்டம் நடத்திய நூற்றுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியைகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அது குறித்தான அண்மை செய்தியை நாம் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு டிட்டோஜாக் சார்பில் அரசாணை எண் இருநூத்தி நாற்பத்தி மூன்றை ரத்து செய்ய வேண்டும் மற்றும் பதவி உயர்வு தொடர்பான உச்சநீதிமன்ற வழக்கு முடியும் வரை பணி மாறுதல் கலந்தாய்வு நடவடிக்கைகளை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று கோரி கலந்தாய்வு நடைபெறும் புதுக்கோட்டை மார்த்தாண்டபுரத்தில் உள்ள புனித அடைக்கல அன்னை பள்ளியில் நூற்றுக்கணக்கான ஆசிரியர்கள் கலந்தாய்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் காவல்துறையினர் கைது செய்து ஆசிரியர்களை அழைத்துச் சென்றனர். இதுபோன்ற மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.